Karthikaideepam சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். திருமணத்தை நிறுத்த பரமேஸ்வரி பாட்டியோடு வந்த இருவர்கள் யார் என்று தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். ரேவதியின் திருமணம் மகேஸ்வரன் நடக்குமா அல்ல கார்த்தியோடு நடக்குமா என இந்த கார்த்திகை தீபம் சீரியலானது கதைக்களம் உருவாகியுள்ளதா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சாமுண்டீஸ்வரி செய்வதை கவனித்த சந்திரலேகா வேறு ஏதோ ஒரு முடிவிலும் தான் அவள் இருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்ட நிலையில்தான் இன்று நடக்கப் போவது என்று பார்க்கலாம். அதாவது சந்திரலேகா இது குறித்து சிவனாண்டியிடம் சொல்கிறாராம். கார்த்திக், ராஜராஜன் மற்றும் மயில்வாகனம் மூவரும் மகேஷ் பற்றிய உண்மையை டாக்டரிடம் சொல்லி கூற வைத்த பின்னரும் தான் சாமுண்டீஸ்வரி ஏன் இந்த திருமணத்தை நடத்த நினைக்கிறீர்கள் என்பதை போல் ஒருவருக்கொருவர் பேசி வருகின்றனராம். இதைத் தொடர்ந்து மயில்வாகனம் ராஜராஜனை அழைத்து, மாமா, இதை நாம் எப்படியே விடக்கூடாது, உண்மையை வெளிவந்தால் உண்மை ஒரு நாள் வெளியே வந்துதான் ஆகணும், நீங்க பாட்டிக்கு ஃபோன் போட்டு வர சொல்லுங்க என கூற பரமேஸ்வரி பாட்டியும் மண்டபத்திற்கு வருகிறாராம். ஆனால் யாரும் எதிர்பார்த்த ட்விஸ்ட் ஒன்று இங்குதான் இருக்கிறதாம். என்னவென்றால் பரமேஸ்வரி பாட்டி தனியாக வராமல் கூடவே கார்த்தியின் அண்ணன்களான அருண் மற்றும் ஆனந்தோடு வந்து அதிர்ச்சியையும் கொடுக்கிறாராம். இன்னொரு புறம் ரேவதி ரூமில் ரோஹிணி நடந்த விஷயங்களை நினைத்து வருத்தப்படுவதாக பேசிக்கொண்டிருக்கதான் இதை கவனித்த ரேவதி, இது மாமா தப்பு இல்லை, முழுக்க முழுக்க உன்னுடைய தப்பு தான் என்றும் அம்மா பேச்சை கேட்டுட்டு நீதான் மாமா கூட சேர்ந்து வாழாம இருக்குன்னு சொல்லி புரிய வைக்கிறார். அதனைத் தொடர்ந்து நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சாதான் குழந்தை பிறக்கும் என்றும் ரேவதி சொல்வதை கேட்டு தன் மீது உள்ள தவறை புரிந்து கொண்ட ரோஹிணி மனதளவில் மயில் வாகனத்துடன் சேர்ந்து வாழ முடிவுக்கு வருகிறாளாம். மயில் வாகனத்தை தான் சந்தித்ததும் நாம ரெண்டு பேரும் ஹனிமூன் போகலாம் என்று பேச இருவருக்கும் இடையே ஒரு கியூட்டான ரொமான்ஸும் பொங்கி வழிகிறதாம். இப்படிப்பட்ட நிலையில்தான் ரேவதி திருமணத்தை பாட்டி நிறுத்துவாரா அல்லது சாமுண்டீஸ்வரி நிறுத்தப் போகிறாரா, கார்த்திக் இந்த திருமணத்துக்கு எப்படி சம்மதிப்பார் என்பதே அடுத்த கதைக்களமாவது இந்த கதையில் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.